மீனா பார்த்துட்டு டெக்கரேஷன் கொடுத்து ஆர்டர் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக செஞ்சுருக்காங்க. அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி முடிஞ்ச அளவுக்கு காசு ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாங்க. ஆர்டரெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் போய் மண்டபத்துக்காரர்கிட்ட காசு கேட்டேன். அம்மா நான் ஆல்ரெடி உங்ககிட்ட காசு கொடுத்துட்டோமா, அதுக்காக தான் அக்ரிமெண்ட் பாருமா அப்படின்னு சொல்லி காட்ட, ஏன் சார் இப்படி எல்லாம் ஏமாத்துறீங்க, நான் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி செஞ்சுருக்கேன் சார், அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி என்னை ஏமாத்துறது தப்பு சார், ஒழுங்கு முறையாக என் காசை கொடுத்துருங்க சார் அப்படின்னு அழுதுகிட்டே கேட்க, அம்மா நீ அழுதா கூட இதுதாம்மா உண்மை, நீ ஆல்ரெடி காசு வாங்கிட்டு இருக்க, அதுக்காக தான் பாரு அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டு கொடுக்குற, அப்படி இருக்கும்போது நீ திருப்பி காசு கொடுன்னு கேட்டால் எப்படிம்மா, இவங்க இப்படி தான் நார்மலாக இருப்பாங்க, இதுக்கு தான் லோக்கல் ஆளுகளுக்கெல்லாம் வந்து ஆர்டர் கொடுக்கக்கூடாது, இவ்வளோ பிடிச்சி வெளியே தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்காரர் பார்த்தீங்கன்னா பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. உடனே கூட வேலை செஞ்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஏன் என்ன ஏன் என்ன ஆச்சு, ஏன் அழுதுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி, அக்கா இவங்க மண்டபத்துக்காரர் நம்மளை ஏமாற்றிட்டாங்கக்கா, கொஞ்சம் காசு மட்டும் கொடுத்துட்டு மீதி காசு கொடுக்காமே வந்து கொடுத்துட்ட மாதிரி இது ரெடி பண்ணி நம்மளை ஏமாற்றிட்டாங்கக்கா அப்படின்னு சொல்லி ஆள, என்ன மீனா இப்படி நடந்து போச்சு, நம்ம அங்கங்கே கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செஞ்சுருக்கோம், இப்போ இப்படி நடந்து போச்சு, ஏன் மீனா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு ஆர்டர் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்ல, அக்கா அவங்கெல்லாம் நல்ல ஆளுங்க தான்க்கா, இப்போ யார் சொல்லியோ தான் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருக்க டைம் தான் சிந்தாமணி வராங்க. பார்த்தியா என்னை மீறி ஆர்டர் எடுத்துல, அதுக்கு தான் உனக்கு இந்த நிலமை, என்கிட்ட மோதுனா இந்த நிலமையில தான் வந்து நிற்கும், இப்போ 2 லட்ச ரூபாய் நஷ்டமாகி நிற்கிறேன், இனிமேல் எப்படி சரி கட்ட போகிறேன், இனிமேல் இந்த தொழிலுக்கு வருவேன், இனிமேல் நீ நினச்சாலும் வர முடியாது, அவ்வளோதான், இதோட உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சவால் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பி போக, இதை கேட்ட ஈஸ்வர் வித்யாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ 2 லட்ச ரூபாய் நஷ்டமாகி மீனா பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருப்பா, அதனால இனிமேல் ஆர்டர் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் எங்கேயும் போக மாட்டா, இனிமேல் அவள் எனக்கு கீழே தான் இருக்கணும், இனிமேல் வீட்டோடு இருப்பா பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்கிற டைம் தான் அழுதுகிட்டே வீட்டுக்கு வர மீனாவை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா ஏன் மீனா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க அந்த மண்டபத்துக்காரர் கொஞ்சம் காசு மட்டும் கொடுத்துட்டு மீதி காசு கொடுக்கவே இல்லைங்க, ஆமாம் ஆர்டரெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் போய் கேட்டேன், கொடுத்துட்ட மாதிரி பத்திரத்தை ரெடி பண்ணி என்னை ஏமாற்றிட்டாங்க, அதுவும் இல்லாத என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்ல உடனே முத்து பார்த்தீங்கன்னா கோவத்தில் இவா நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்புங்க. ஏங்க எங்க நான் போய் பேசினாலும் வேலை கேட்குதுங்க, உங்ககிட்ட எல்லா ஆதாரமும் கரெக்டாக இருக்குது, அதுவும் அந்த சிந்தாமணி பண்ண வேலை தாங்க, அதனால தான் இப்படி ஆள் நடக்குது அப்படின்னு சொல்ல, ஏன் என்ன இப்படி ஏமாந்து போயிருக்கு, இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க நானே என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்க டைம் தான், ஏன் நான் கொஞ்சம் யோசிச்சு நடந்துக்கூடாதா, அவங்க ஏமாத்துனாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும், நம்ம இப்படியே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாலும் மேலும் மேலும் தான் நம்மளை ஏமாற்றுவாங்க, அதனால் இவங்களை சும்மா விடக்கூடாது, எதனா ஒரு வழியில் அந்த காசை நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்ல, கரெக்டாங்க அதுதான் நானும் இப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், ஆனால் வந்துட்டு என்ன பண்ணலாம்னு தெரியல அப்படின்னு சொல்ல, இதுக்கெல்லாம் கரெக்டான ஆள் ஸ்ருதி தான், அவங்ககிட்ட ஐடியா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஸ்ருதி கிட்ட போய் ஐடியா கேட்குறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது. ஸ்ருதி அடுத்து என்ன ஐடியா பண்ண போகிறாங்க, எப்படி காசு வாங்க போகிறாங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.